அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கன்னிராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதிலையும் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. எதிர்பாராத காரிய வெற்றி கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை கூடும். துணிச்சலாக எதிலும் நீங்கள் ஈடுபடுவீங்க. உங்களது எண்ணப்படி எதையும் நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் செல்லும். கௌரவம் அந்தஸ்து உயரக்கூடியதாக இருக்கு. வீண் செலவுகள் உண்டாகலாம். உத்திரம் 3 4 2 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1 2 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் சந்திரன், ரணருண ரேகஸ்தானத்தில் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தொழிலில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் தங்களது தொழில் விரிவாக்கம் செய்யும் முயற்சிகளில் ஈடுபடுவாங்க. அதற்கு தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. போட்டிகள் பற்றிய கவலைகள் தோன்றும். சமாளிக்க முயற்சிப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தங்களது திறமையால் அனுகூலமான பணிகளை சிறப்பாக செய்வாங்க. குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமான உங்களுடைய பொழுதை நீங்கள் கழிப்பீங்க. ஆன்மீக பயணங்களில் நாட்டம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகலாம். வாகன லாபம் உங்களுக்கு ஏற்படும். வெளி தொடர்புகளில் எச்சரிக்கை தேவை. பெண்களுக்கு என்னப்படி காரியங்களை செய்து முடிப்பாங்க. கலைத்துறையில் செலவுகளை குறைக்க திட்டமிடுவது நல்லது. அரசியல் துறையில் உங்களுக்கு கௌரவம் உயரலாம். மாணவர்களுக்கு பாடங்களில் ஏற்படும் சந்தேகங்கள் அவ்வப்போது போக்கி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். பரிகாரமாக நவகிரகத்தில் புதனை வணங்கி வருவது புத்தி சாதுரியத்தை தரும். சிக்கலான பிரச்சனைகளை எளிதாக நீங்கள் தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. பண வரவு உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு. பிள்ளை மற்றும் பெண்ணின் திருமணம் பற்றிய விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். வாழ்க்கை துணை இடத்துல அனுசரித்து செல்வது நல்லது. வாழ்க்கை துணை இடத்துல பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். மற்றவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்திருந்தால் இந்த வாரம் திரும்ப கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்குகள் அதிகரிக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான கிரக நிலைகள் அனுகூலமாக இருக்கு.
சிலருக்கு இடம் மாறுதல் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தின் விரிவாக்கம் நடைபெறும். லாபம் ஏற்படக்கூடியதாகவும் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு அதிகமாக செலவுகளும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கடையை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் இந்த வாரம் அதற்கான முயற்சிகளை நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் கிடைப்பதால் உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 5, 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 5, 6. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா பெருமாள். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி பெருமாளை வழிபட்டு வருவது ரொம்பவே நல்லது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பரிகாரமாக தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்காரு. குறுக்கு வழியில காரியங்களை பார்க்க நினைக்காதீங்க. 1 ரூபாய் போட்டு 10 ரூபாய் சம்பாதிக்கலாம் என்று சிலர் ஆசை காட்டுவாங்க. ஏமாந்து விடாதீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் சாதகமான நிலையில் இல்லை. தொழிலில் கடுமையை காட்ட வேண்டிய நிதர்சனம் உங்களுக்கு ஏற்படலாம். ஊழியர்களின் ஒத்துழைப்பு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. மனதில் பட்டதை வெளியில காட்டி விடுவீங்க. இதனால் உங்களுக்கு கெட்ட பெயர் உண்டாகலாம். புதன் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. மாணவர்களுக்கு படிப்புல மிகுந்த அக்கறை காட்டக்கூடியதாக இருக்கு. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் தேடி வரும். குரு 9வது இடத்துல இருக்காரு. திருமண பேச்சுவார்த்தைகள் இடையூறுகள் ஏற்படலாம். வீட்டு சண்டை சிலருக்கு மீதி வரை வர வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்கள் படிப்புல மிகுந்த அக்கறை காட்டுவாங்க. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். குரு 9வது வீட்டில் இருக்காரு. திருமண பேச்சுவார்த்தைகள் இடையூறு ஏற்படலாம். மிகப்பெரிய ஒரு மாற்றம் சந்திரனால் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்காரு. பெண்கள் விஷயத்துல எச்சரிக்கையாக நடப்பது நல்லது. முகநூல் பெண் நபர்களிடம் ரகசியங்களை வெளிப்படுத்தாதீங்க. இது தேவையில்லாத அவமானத்தை கொண்டு வரும். சனி 6ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல லாபம் பெருகும். வெளி வட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். ராகு 7ஆம் இடத்துல இருக்காரு. வாகனங்கள் ஓட்டும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கேது 9வது இடத்துல இருக்காரு. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீர்கள். பின்னர் நிறைவேற்ற முடியாமல் நீங்க முழிப்பீங்க. மிகப்பெரிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் குடும்ப சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பெரியவர்களின் ஆசையால் உங்களுக்கு நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றியை பெற்றுத்தரும்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதையும் துணிகரமாக எடுத்துக்கொள்ள வேண்டியதாகும். தனித்திறன் உங்களிடம் இருப்பதால் வாழ்க்கையின் உச்சத்திற்கு நீங்கள் செல்லலாம். பிள்ளை பேறு, தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணியத்தால் தரிசனம் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்தி தருவதான ஒரு வாரம். வீட்டில் திருமண வைபவங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். அரசு பதவி உள்ளவர்களுக்கு அதிகாரிகளின் தயவால் அதிகாரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் போதிய அளவு தனவரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கலைத்துறையில் ஏற்ற நவ நாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு வராத உறவினர்களால் வருகையால் உங்களுக்கு உள்ளம் மகிழும். உங்களிடம் உயர்தர உணவுகளை உணவருந்தி மகிழ்வீங்க. சிலருக்கு வீண் அலைச்சல், வீண் செலவுகள் ஏற்படலாம். மிகப்பெரிய சாகசங்களை புரிவீங்க. உயர் அதிகாரிகளுடன் தேவையற்ற சர்ச்சைகளை நீங்கள் விலக்கி பணிவுடன் பணியாற்றினால் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் எளிதாக உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான பதில்கள் வரும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்றம் இறக்கமின்றி ஒரு சீராக இருக்கு. சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வாழ்க்கை துணை தரம் உயரக்கூடியதாக இருக்கு. அன்பு நண்பர்கள் பகைவர்களாக மாறும் காலமாவதால் நண்பர்களிடம் நீங்கள் தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. எடுத்த முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றியடைய கடின உழைப்பு தேவைப்படும். அதன் காரணமாக மட்டுமே அதிக லாபம், அதிக பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மனைவி மூலம் அந்தஸ்து உயரும். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். யாரிடமும் எப்படி அணுகினால் உங்களுடைய காரியங்களை நீங்கள் சாதித்து கொள்ளலாம் என்ற நுட்பம் அறிந்த உங்களுக்கு குரு அருளும் இறையருளும் பெற்றுத்தரும் காலகட்டம். குடும்ப பொருளாதார நிலையை பொறுத்தவரை நல்ல வரவு, ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டு. தொழில்துறையில் உங்களுக்கு வியாபாரிகளின் திட்டமிட்ட துணிச்சலாக செயல்பாடுகள் மூலம் வெற்றி பெறலாம். உத்தியோகர்கள் தங்களுடைய மேலதிகாரிகளை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களின் தேர்வுகள் மற்றும் விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க. உடல்நலனை பொறுத்தவரை அடிவயிற்று பகுதியில் வலி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை மூலம் உங்களுக்கு அகலும். தாய் தந்தையார் உங்களுடன் பெரியோர்களின் ஆசைகளை பெறுவதன் மூலம் நன்மை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.